வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் தீவக பகுதிகளுக்கான படகு சேவை நிறுத்தம். மக்களின் காணி உரிமை உறுதிப்படுத்தப்பட்டு முன்னோக்கி செல்வதற்கான சந்தர்ப்பம் உருவாக்கப்படும், சனாதிபதி தெரிவிப்பு. சனாதிபதி வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்காக செயற்பட்டார், சுமந்திரன் புகழாரம். தாய்வானை சூழவும் சீனா இருநாள் போர் ஒத்திகை. பாகிஸ்தானுக்கு கூடுதல் நிதி, I M F பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம். இந்தியா ரஷ்யா இடையிலான விசா இல்லா பயண ஒப்பந்தம் விரைவில் கைச்சாத்து. விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் கடந்து பயணிக்கும் தீவு பகுதிகளுக்கான படகு சேவைகள் இன்றும் இடம்பெறமாட்டாது என யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் காலநிலை அறிக்கையின் பிரகாரம் இன்று இருபத்து நான்காம் திகதி கடல் அதிக கொந்தளிப்பாக காணப்பட்டதன் காரணமாக பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தீவு பகுதிகளுக்கான படகு சேவைகள் இரத்து செய்யப்பட்டன. இதன் பிரகாரம் நெடுந்தீவு, எழுவைதீவு மற்றும் அனலைதீவுக்கான படகு சேவைகளே நேற்று முதல் நிறுத்தப்பட்டன. இந்நிலையில் அதிக காற்றுடன் கூடிய காலநிலை தொடர்வதன் காரணமாக இன்றும் குறித்த மூன்று தீவுகளுக்குமான படகுச் சேவைகள் இடம்பெறமாட்டாது எனவும் நயினா தீவுக்கான படகுச் சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இடம்பெறும் எனவும் யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. உறுமய வேலை திட்டத்தின் கீழ் யாழ் மாவட்டத்தின் பதினைந்து பிரதேச செயலகங்களையும் உள்வாங்கி ஆயிரத்து இருநூற்று எண்பத்தாறு இலவச காணி உறுதிப் பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தலைமையில் இன்று இருபத்து நான்காம் திகதி யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இதேவேளை வடமாகாணத்தின் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மாவட்டங்களை உள்ளடக்கி உறுமய வேலை திட்டத்தின் கீழ் பதின்மூன்று ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டு இலவச காணி உறுதிப் பத்திரங்கள் வழங்கப்பட உள்ளதாக சனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை யாழ் வைத்தியசாலை விரைவில் தேசிய வைத்தியசாலையாக தரமுயர்த்தப்படும் என்று சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வடக்கில் சிறந்த சுகாதார கட்டமைப்பை உறுதிப்படுத்த முடியும் என யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திற்கான மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி கட்டிடத்தை இன்று இருபத்து நான்காம் திகதி திறந்து வைத்து உரையாற்றிய சனாதிபதி தெரிவித்தார். சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க பிரதமராக இருந்த காலம் முதல் வடக்கு மற்றும் கிழக்கின் அபிவிருத்திக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளார் என பாராளுமன்ற உறுப்பினர் மா. சுமந்திரன் தெரிவித்தார். யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் நிர்மாணிக்கப்பட்ட மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி துறை கட்டடத்தை நேற்று முற்பகல் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் மா. சுமந்திரன் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றுகையில், சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க பிரதமராக இருந்த காலம் முதல் வடக்கு மற்றும் கிழக்கின் அபிவிருத்திக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளார். இன்று திறந்து வைக்கப்படும் யாழ் பல்கலைக்கழகத்தின் இந்த மருத்துவ பீடக் கட்டடம் வடக்கிற்கு மாத்திரமன்றி நாட்டிற்கும் ஒரு நல்ல முதலீடாகும் என சுட்டிக்காட்டலாம்.
மேலும் இது எதிர்காலத்தில் இலங்கையில் நிபுணர்களின் புகலிடமாக மாறும் என நான் நம்புகிறேன். முன்னதாக இச்சபையில் உரையாற்றியவர்கள் கூறியது போல் யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தியிலும் மக்களின் அபிவிருத்தியிலும் சனாதிபதி விசேட கவனம் செலுத்தியுள்ளார் என்றார். சுயாட்சி புரிந்து வரும் தாய்வானை சூழவுள்ள வான் மற்றும் நீர்ப்பகுதிகளில் சீனா இரண்டு நாள் போர் ஒத்திகை ஒன்றை நேற்று ஆரம்பித்துள்ளது. தாய்வான் நீரிணை, தாய்வானின் வடக்கு, தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் அதேபோன்று கின்மன், மட்சு, வுகியு மற்றும் டொங்கியின் தீவுகளை சூழ இந்த போர் ஒத்திகை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சீன அரச செய்தி நிறுவனமான சின்ஹுவா குறிப்பிட்டுள்ளது. பிரிவினைவாத செயல்களுக்கு இந்த போர் ஒத்திகை வலுவான தண்டனையாக இருக்கும் என்று சீன இராணுவ செய்தித் தொடர்பாளர் வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாய்வானின் இறையாண்மையை பாதுகாக்க கடற்படை, வான் மற்றும் தரைப்படைகள் அனுப்பப்பட்டுள்ளன என்று தாய்வான் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தாய்வான் சனாதிபதியாக அண்மையில் பதவியேற்ற வில்லியம் லாய் தனது முதல் உரையில் தாய்வான் இறைமை மற்றும் சுதந்திர நாடு என்றும் அதன் ஜனநாயகம் மற்றும் இறைமையில் எந்த விட்டுக் கொடுப்பையும் செய்யாது என்றும் குறிப்பிட்டிருந்தார். கடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது பாகிஸ்தான். சர்வதேச செலாவணி நிதியம் மற்றும் நட்பு நாடுகளின் நிதி உதவி மூலம் பொருளாதார நெருக்கடியை அந்த நாடு சமாளித்து வருகிறது. சர்வதேச செலாவணி நிதியத்திடமிருந்து பாகிஸ்தான் மூன்று பில்லியன் டாலர் நிதி உதவியை ஏற்கனவே பெற்றுள்ளது. இந்நிலையில் கூடுதலாக ஆறு பில்லியன் டாலர் முதல் எட்டு பில்லியன் டாலர் வரையில் நிதி உதவி கேட்டு பாகிஸ்தான் கோரிக்கை விடுத்தது. இது தொடர்பாக I M F மற்றும் பாகிஸ்தான் உயர்மட்ட அதிகாரிகளிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் நிதி உதவியை அதிகரிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக I M F தெரிவித்துள்ளது. இந்தியா ரஷ்யா இடையிலான விசா இல்லா பயண ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் விரைவில் கையெழுத்திட உள்ளன. ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது போர் தொடுத்ததை அடுத்து மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து விலகியே உள்ளன. இதனால் இந்த நாடுகளிலிருந்து ரஷ்யா செல்லும் சுற்றுலா பயணியரின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. இதைத் தொடர்ந்து தங்களுடன் நெருக்கமாக உள்ள நாடுகளிலிருந்து அதிக சுற்றுலா பயணியரை ஈர்க்க ரஷ்யா முடிவு செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக இந்தியாவிலிருந்து வழக்கத்தை விட அதிகளவு சுற்றுலா பயணியரை கவர ரஷ்யா திட்டமிட்டுள்ளது. இரு நாடுகளைச் சேர்ந்தோர் பயனடையும் வகையில் விசா இல்லா புதிய பயண ஒப்பந்த திட்டத்தை ரஷ்யா அறிமுகப்படுத்த உள்ளது. இது குறித்து தலைநகர் மாஸ்கோவின் துணை மேயர் எவ்கனி கோஸ்லோ கூறியதாவது: கடந்த ஆண்டில் சுற்றுலா பயணியருக்கான சிறந்த இடமாக மாஸ்கோ மாறியுள்ளது. இந்தியாவிலிருந்து மட்டும் அறுபதினாயிரத்துக்கும் அதிகமானோர் இங்கு வருகை தந்துள்ளனர். இது முந்தைய ஆண்டை விட இருபத்தைந்து சதவீதம் அதிகம். இந்தியா, சீனா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துருக்கி ஆகியவை மாஸ்கோவிற்கான சிறந்த சுற்றுலா சந்தைகளாகும். அந்த நாடுகளில் இருந்து வருபவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க விசா இல்லா பயண ஒப்பந்தம் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் அடுத்த மாதம் நடக்கவுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.